அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் கல் சட்டி வச்சு பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, தக்காளி 2, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிதளவு, மஞ்சள் தூள் 2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் 2 டீஸ்பூன், தேங்காய் அரை மூடி, தேவையான அளவு உப்பு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து நான் கீறி வச்சிருக்கிற தேங்காய் அதில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கல் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதும் நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். கல் சட்டி சூடாகிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் எடுக்கும். பிறகு நான் பொடிசாக அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பிறகு நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தக்காளி வெங்காயம் வெந்த உடனே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடுறேன். இப்போது நான் எடுத்து வச்சிருக்கிற மசால் தூள்களை அதில் போட்டு நல்லா கிளறி விடுறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த சிக்கன் மசாலாவில் நல்லா பிறண்டு ஒரு முக்கால் பதம் வெந்து வந்த உடனே நான் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வாசம் வருது. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி தலைகளை சேர்த்து குழம்ப இறக்குங்க. இதை ஒரு பவுலில் ஊற்றி சர்வ் பண்ணுங்க. இது ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இடியாப்பத்துக்கு நல்ல காம்பினேஷன். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கல் சட்டி சூடாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண பிறகும் அந்த சூடை ரொம்ப நேரம் அது தாங்கி நிற்கிறனால குழம்பு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரியே நமக்கு இருக்கும். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.